எங்க யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து எங்க சேனலுக்கு ஆதரவு கொடுத்து வரும் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி.
தெளிந்த நினைவும் திறந்த நெஞ்சும் நிறைந்ததுண்டோ அங்கே. தெய்வம் இருப்பது எங்கே? அது இங்கே வேறெங்கே? தெய்வம் இருப்பது எங்கே? பொன்னும் பொருளும் நிறைந்தவன் நெஞ்சம் பொய்யில் வளர்ந்த காடு.
காடு
இன்னும் எழுத்தும் நிறைந்தவன் நெஞ்சம் இறைவன் திகழ வீடு.
எழுத்தும் நிறைந்தவன் இறைவன் திகழும் வீடு.
அந்த தெய்வம் இருப்பது எங்கே? அது இங்கே வேறெங்கே? ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை.
ஆடை அணிகள் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை.
அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் அலைய வழிபாடில்லை.
அங்கொரு கல்லும் இங்கொரு கல்லும் ஆலய வழிபாடில்லை.
இசையில் கவியில் கவிதை மழலை மொழியில் இறைவன் உண்டு.
மொழியில் ஏங்கும் இறைவன் உண்டு.
இவைதான் தெய்வம் என்பதை உணர்ந்தால் ஏற்கும் உனது தொண்டு. தெய்வம் இருப்பது எங்கே? அது இங்கே வேறெங்கே? தெய்வம் இருப்பது எங்கே? அன்பு சார்ந்த பெரியவர்களுக்கும் அருமை தாய்மார்களுக்கும் நிகழ்ச்சி நடத்தும் அருமை குடும்பத்தார்களுக்கும் மற்றும் அருமையான ஒளிபெருக்கி நிலையத்தார்கள் என் போன்ற சக நடிகர்களுக்கும் எனக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு வழங்கிய கிராமத்தாருக்கும் என் சாகும் கலைக்கு முதற்க வணக்கம். நன்றி நன்றி. வரப்புயர் நீர் உயரும், நீர் உயர் நெல் உயரும், நெல் உயர் குடி உயரும், குடி உயர கோட்டை உயரும், கோட்டை உயரும் வாழ்க்கை என்பார்கள். இது யார் சொன்னது? அவ்வை பாட்டி சொன்னது. உழுதுண்டு வாழ்வார் வாழ்வார், மட்டெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார். இது யார் சொன்னது? ஐயன் திருவள்ளுவர் மக்களுக்காக சொன்னது. என்ன, இந்த உலகத்தை மனிதன் வாழணும்னா மூணு விஷயம் தேவை. என்னென்ன வேணும்? முதல்ல வீடு வேணும், அடுத்து என்ன வேணும்? உடைகள் வேணும். அடுத்து உணவு வேணும். ஏன்னா அதுக்கு சின்ன உதாரணம், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த உலகத்தையே போட்டி போட்டுச்சு மிகப்பெரிய ஒரு நோய், என்னது? கொரோனா. அந்த காலகட்டத்தில் மனுஷன் நகை கடைக்கு போனானா? இல்லை. துணிமணி வாங்க போனானா? இல்லை. பாத்திரம் வாங்க போனானா? இல்லை. எங்கே போனாங்க? அரிசி, பருப்பு, காய்கறி, இந்த மாதிரி சில விஷயம் வாங்க போனாங்க. எங்க சித்தப்பா சில விஷயங்கள் வாங்குறதுக்காக போனாங்க. ஆமா, ஏன்னா இந்த உலகத்துல மனிதனை வாழணும் அப்படின்னா உணவு இல்லாமல் வாழ முடியாது அப்படின்றதுக்கு இந்த கொரோனா காலகட்டமே சாட்சி. அதை காட்டியும் இன்னும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சிறிய இப்போ ஒரு பிரச்சனை வரப்போகுது. ஏன்னா கொஞ்ச நாள் நான் வயல்ல முதல்ல விவசாயி நெல் நட்டேன், நல்ல விலை விற்க முடியலை. சரி ஏன் கஷ்டத்தோட கரும்பு நட்டேன், அப்ப ஏன் நல்ல விலை போகலை. மீண்டும் வாழை நட்டேன், அப்ப எவனால என்ன செய்ய முடியல, கடலால் சமாளிக்க முடியல. யோசிச்சு பார்த்து ஏன் நாம இப்படி கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லி பையன் எல்லாம் செஞ்சேன், கல்லை நட்டுட்டு நல்ல விலை வித்துட்டு போயிட்டேன். இப்படியே போனோம்னா 2050 கிட்டத்தட்ட இந்த உலகத்துல உணவு பஞ்சம் வரும். இன்னும் எத்தனை வருஷம் இருக்கு அதுக்கு? 26 வருஷம் இருக்கு. இந்த உணவு பஞ்சம் தீர்க்கக்கூடிய நாடு ரெண்டே நாடு, ஒன்னு சீனா, இன்னொன்னு இந்தியா. எப்படி தீர்க்க முடியும்? முதல்ல உள்ளூருக்கு நிலம் வேணும். சீனாவிலும் இந்தியாவிலும் அதிகமான நிலங்கள் இருக்கு. சரி, நிலம் இருந்தா போதுமா? நீர்ப்பாசன வசதிகள் வேணும். நீர்ப்பாசன வசதிகள் வேணும். இப்ப சீனாவில எல்லா நதிகளும் இணைச்சிட்டாங்க. ஏன்? மழை பெஞ்சா அந்த மழை நீர் கடலை கலக்கூடாதுன்னு இருக்காங்க. நம்ம இந்தியாவில் குறிப்பா தமிழ்நாட்டுல திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தை இணைச்சிட்டாங்க. எதுக்காக? மழை நீர் கடலை கலக்கூடாதுன்னு இருக்காங்க. ஆனா நம்ம வீடு என்ன ஓடிக்கிட்டு இருக்கு? கிருமலை ஆறு ஓடுது. அந்த ஆறுல என்ன போய்கிட்டு இருக்கு? என்ன போய்கிட்டு இருக்கு?
அத சொல்லு, வேற ஒண்ணும் சொல்லடா மயனே.
சாக்கடை தான் போய்கிட்டு இருக்கு. சாக்கடை தான் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த விவசாயம் பண்றதுக்கு தூய நீர் வேணும். அப்படி இருந்தோம்னா உண்மையில வரக்கூடிய 2050 உணவு பிரச்சனை தீர்க்கலாம். ஆக சின்ன குழந்தைகளுக்கு விவசாயத்தை கற்றுக் கொடுக்கணும். ஏன்னா சின்ன குழந்தைகள என்ன செய்யறாங்க இப்போ விளையாட்டுல, அது செல்போன் கேம்ல விளையாட்டுல ஆர்வம், ஃப்ரீ ஃபயர் கேம். ஏன்னா விவசாயத்தை காத்தால் மட்டுமே வரக்கூடிய 2050 உணவு பஞ்சம் தீர்க்க முடியும். அது உலகந்த உண்மை, நாடறிந்த செய்தி. பொண்ணு விளையிற பூமியடா, விவசாயத்தை பொறுப்பா கவனிச்சு செய்தோமடா. உண்மையா உழைக்கிற நமக்கு எல்லா நன்மைகளும் நாடி வந்து சேருமடா. மணப்பாற மாடு கட்டி மாயபுர ஏர் பூட்டி
மணப்பாற மாடு கட்டி மாயவர ஏறு ஊட்டி,
வயல் காட்ட உழுது போடு செல்ல கண்ணு, பசு தலைய போட்டு பாடுபடு சின்ன கண்ணு.
மணப்பாற மாடு கட்டி மாயவர ஏறு ஊட்டி, பாற மாடு கட்டி மாய வர ஈடு பூட்டி பயகாட்ட உழுது ஒரு செல்லக்கணி பாடுபடி செல்லக்கணி.
ஆத்தூரு கிச்சிலி சம்பா பார்த்து வாங்கி வித விதைச்சு, ஆத்தூரு கிச்சிலி சம்பா பார்த்து வாங்கி வித விதைச்சு, நாத்த பறிச்சு நட்டு போடு செல்ல கண்ணு, தண்ணியே ஏத்த புடிச்சு இறைச்சி போடு சின்ன கண்ணு. நீயும் நாத்த பறிச்சு நட்டு போடு செல்ல கண்ணு, தண்ணியே ஏத்த துடிச்சு இறைச்சி போடு சின்ன கண்ணு. மருத நல்லா விளைய வச்சு மதுரை ஜில்லா ஆள வச்சு,
அப்படி மருதெல்லாம் விளைய வச்சு மதுரை ஜில்லா ஆள வச்சு,
மருத நல்லா விளைய வச்சு மதுரை ஜில்லா ஆள வச்சு, அறுத்து போடு காலத்து மேட்டில செல்ல கண்ணு, நல்லா அடிச்சு தூக்கி அளந்து போடு சின்ன கண்ணு, நீயும் அடிச்சு தூக்கி அளந்து போடு சின்ன கண்ணு. பொதியேத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையில், பொதியேத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையில விருதுநகர் வியாபாரிக்கு செல்லக்கண்ணு, நீ போட்டு காசை என்ன செல்லக்கண்ணு, எங்க விருதுநகர் வியாபாரிக்கு செல்லக்கண்ணு, நீ வித்து போட்டு காசை என்ன செல்லக்கண்ணு. சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு செய்ய பக்குவமா,
சேத்தபானந்த சிக்கனமா செலவு பக்குவமா.
அம்மா கையில பெத்த ஆத்தா கையில நம்ம அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு, அவங்க 600 ஆக்குவாங்க செல்லக்கண்ணு, அவங்க 600 ஆக்குவாங்க செல்லக்கண்ணு. ஏன்னா இந்த பாடலில் கடைசி என்ன சொல்லியிருக்கா, பணம் சம்பாரிச்சு யார்கிட்ட கொடுக்க சொல்லியிருக்காங்க? அம்மாட்ட. ஏன் மனைவிட்ட கொடுக்க சொல்லல? ஏன் காதலிட்ட கொடுக்க சொல்லல? ஏன் எங்க இஷ்டம் மாதிரி கள்ள காதலிட்ட கொடுக்க சொல்லல? காரணம் என்ன தெரியுமா? இந்த உலகத்திலே தன் குடும்பம் தன் பிள்ளை நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடிய ஒரே ஒரு உறவு தாய் மட்டும்தான். ஏன்னா எல்லா கவிஞர்களும் அப்படித்தான் தாயத்தையும் பாடியிருக்காங்க. ஆனா எல்லா பேரும் தாய் அன்புக்கு இணையான ஒரு அன்பு இந்த உலகத்தை இருக்கா இல்லையான்னு கேட்டா எல்லாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா நான் இருக்குன்னு சொல்றேன். ஏன்னா தாய் அன்புக்கு இணையான ஒரு அன்பு பாசம் இந்த உலகத்துல இருக்குன்னா அது தந்தையோட பாசம். ஏன்னா அதுக்கு ஒரு சின்ன ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு. எல்லாரும் செய்தியில பார்த்துருப்பீங்க, பேப்பர் படிச்சிருப்பீங்க. என்ன செய்தி? குவைத் நாட்டில் வேலைக்கு போனவங்க கட்டிட இடிபாடுகளை இடிஞ்சு இறந்து விட்டாங்க. அது தமிழ்நாடு சேர்ந்தவங்க எத்தனை பேர்? வெறும் 7 பேர். ஆனால் அதே தந்தைகள் இருக்க உலகத்தில் இன்னும் சில பேர் செத்தாங்க, 60 பேர். எதற்காக? சாராயத்தை குடிச்சு செத்தேன். ஏன்னா வெளிநாட்டு போய் இறந்தவங்க தன் குடும்பம் தன் பிள்ளை நல்லா இருக்கணுன்றக்காக இந்த கடலை கடந்து போய் தன் குடும்பத்துக்காக உயிர் தியாகம் செஞ்சாங்க. அவங்களும் தந்தை தான். ஆனால் சாராயத்தை குடிச்சு, அது என்ன விஷயம்னா, அது சாரான்னு நினைச்சு தெரிஞ்சே குடிச்சு செத்தேன். ஆமா, ஏன்னா இதெல்லாம் கேள்விக்குறியான ஒரு வாழ்க்கை. ஆனா ஆமா, இதை தந்தை, அதாவது இந்த உலகத்தை தாய் பாசத்துக்கு இணையான ஒரு அன்பு எதுன்னு பார்த்தோம்னா தந்தை பாசம் தான். யாரும் மறுக்க முடியாது. அப்படின்னா மனுஷ வாழ்க்கையில பணம் மிக அவசியமான ஒன்று. ஏன்னா காசா லேசா காசா லேசா கடைசியிலே காசா லேசான்னு இருக்கான். கோவிலுக்கு போறான், கோவில கருவறைக்கு முன்னாடி ஏன் உண்டியல் வச்சிருக்காங்க? இல்லை எல்லா பேரும் என்ன நினைப்போம், காசு வந்து போறோம்னு நினைச்சிருக்கோம் நினைப்போம். ஆனா உண்மை அது கிடையாது. வாழ்க்கை தத்துவமே அங்கதான் இருக்கு. என்ன தெரியுமா? பணத்தை முன்னாடி, அதாவது காசு பணத்தை முன்னாடி வச்சேன், அதே பணத்தை காசை முன்னாடி வச்சாச்சு. உண்டியல் பின்னாடி என்ன இருக்கு? நம்ம வணங்கக்கூடிய தெய்வம் இருக்கு. அதே காசை முன்னுக்கு வச்சேன், கடவுளை பின்னுக்கு வச்சேன். ஒரு மனுஷன் அளவுக்கு அதிகம் பணம் இருந்துச்சுன்னா நீதி, நேர்மை, தர்மம், நியாயம் எல்லாம் விலை கொடுத்து வாங்கிடுவேன். எப்படி 5 ரூபா கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு பொருளை 50 ரூபா கொடுத்து வாங்குவேன்.